இன்னைக்கு நான் சொல்றேன் இதே பட்ஜெட்ல தங்கம் தென்னரசவங்க சொல்றாங்க மதுரைக்கு கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் இல்லை மத்திய அரசுனால மெட்ரோ ரயில் இல்லை நான் கேட்கிறேன் மத்திய அரசு டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மாற்றி கொடுங்கன்னு கேட்ட பிறகு அஞ்சு மாதம் ஆச்சு நாலரை மாதம் ஆச்சு நீங்கள் டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணீங்களா சப்மிட் பண்ணது என்ன தேதி அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு சொல்லுங்க அதை சொல்லாமல் சட்டப்பேரவையில் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வராத காரணம் மத்திய அரசு는 இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு பையன் சொல்றார் இதை எப்படி ஏத்துக்க முடியல மத்த நான் டேட்டா கொடுக்கறேனா என்ன ஒரு பட்ஜெட் கொடுக்கறாரு 3% தான் வளர்ச்சி வியாபாரயத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க திமுக ஆட்சியில இருந்து போறாங்க இந்த அஞ்சு வருஷத்துக்கான வந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி பாருங்க एवरेजா ஒரு வருஷத்துக்கு மூணு மூணு சதவீதம் வளருது இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி இருபத்தி மூணு மூணு சராசரியாக மூன்று சதவீதம் மட்டும்தான் வளர்ச்சி இருக்கக்கூடிய வேளாண்மை ஆனால் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவங்க எதுக்கு தனியாக ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல வெறும் மூன்று மூன்று சதவீதம் வளரக்கூடிய வேளாண் துறை பட்ஜெட்டு அல்ல வேளாண் துறையினுடைய வைத்தல் அடிக்கக்கூடிய ஒரு துறைக்கு எதுக்காக தனி பட்ஜெட்டு அதனால் வெள்ளை அறிக்கை விடட்டும் நீங்க அதிகமாக வளர்ந்துருக்குன்னா என்ன வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்க தமிழ்நாட்டில் என்ன உற்பத்தி வேளாண் துறையினுடைய என்ன உற்பத்தி வளர்ந்துருக்கு ஓவரால் நான் சொல்வது ஒட்டுமொத்தமாக வேளாண் வளர்ச்சி என்பது சராசரியாக வருடத்திற்கு மூன்று சதவீதம் மட்டும்தான் அதை மாற்றி நம்பர் டிங்கர் பண்ணி அந்த வேளாண் துறையினுடைய ஒரு மூணு பொருளை மட்டும் எடுத்து அது வளர்ந்ததா சொல்லாது மொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி நம்ம பேசிடுவோம் ஆனா நேற்று ஒரு நல்ல ஒரு அனுபவங்கன்னா அதாவது நம்முடைய வழக்கை நாம ஒரு நீதிமன்றத்துல வழக்காடும் தான் அது எவ்வளவு கஷ்டமான ஒரு வேலை எவ்வளவு ப்ரிப்பரேஷன் பண்ணணும் எந்த அளவுக்கு நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்கள் அந்த கருக்கூடையை அணிந்து ஒரே நாளில் அவங்க அஞ்சு கேஸ் ஆறு கேஸ்லாம் பண்ணுறாங்க நம்ம ஒரு கேஸ் தான் பண்ணுறோம் அதனால் வழக்கறிஞர்கள் நண்பர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட ஒரு மரியாதை மதிப்பு அதிகமாக இருக்குது போல் எனக்கும் ஒரு பெரிய அனுபவம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன் முடியல இன்னும் அது தொடரும் நேற்று டி ஆர் பால் அவர்களுடைய இரண்டாயிரத்தி நான்குலேருந்து ஒம்பது வரை அவங்க ஆட்சியில் இருந்ததை மட்டும்தான் நம்ம பேசணும் இன்னும் நிறைய விஷயம் நம்ம பேசல நிறைய இருக்கு அவங்க குடும்பம் பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு அவங்க குழந்தைகளை பத்தி இருக்கு ஏன்னா மொத்தமாக நாம் டி ஆர் பாலு மற்றும் அவர்கள் குடும்பத்தினரை பத்தி டிஎம்கே பைன்ஸ்ல இருக்கோம் அது அனைத்தையும் வருகின்ற காலத்துல பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க தடுத்தால் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று ஆனா திராவிட ஆனா முடிச்சு கூட வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பீகாரில் பத்தாயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டது தேர்தல் ஆணையம் எங்கேயும் அது தவறுன்னு சொல்லல ஏன்னா அது ஒரு ஸ்கீமா கவர்மெண்ட் அறிவிச்சு கொண்டு வந்தாங்க மகாராஷ்டிரால இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் நம்முடைய சகோதரிகளுக்கு கொடுக்கப்பட்டது அதையும் தேர்தல் ஆணையம் தடுக்கலாம் இவங்க இன்னைக்கு சொல்லட்டும் இந்தியால வேற ஏதாச்சும் ஒரு மாற்று கட்சி நண்பர்கள் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கேயாச்சும் மத்திய அரசு தடுத்திருக்காங்களா ஏன்னா தேர்தல் ஆணையத்தை பத்தி நாம பதில் சொல்ல முடியாது இண்டிபெண்டன்ட் ஏஜென்சி தேர்தல் ஆணையமும் தடுக்கலாம் அப்படி இருக்கும் பொழுது இவராக ஒரு புரளியை கிளப்பி இவராக கோடை காலத்திற்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோன்னு இவராக கிளம்பி இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு கோடை காலத்தில் எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க அந்த கோடை காலம் ஞாபகத்துக்கு இல்லையா ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு அந்த காலக்கட்டத்தை விடுங்க இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு எதுவுமே இல்லாமல் இவர் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதற்காக கொடுங்க பெண்களுக்கு போகிற எந்த பணத்தையும் யாரும் தடுக்க போவதில்லை ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறீங்க ஆயிரம் ரூபா கொடுங்க நம்முடைய கூட்டணி இரண்டாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கின்றோம் ஏப்ரலுக்கு பிறகு நாங்க இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் அறிவிச்சதை கொடுங்க ஆனா மத்திய அரசு தடுக்க போறாங்கன்னு எங்களின் மீது பொய்யை சொல்லி எதற்காக கொடுக்குறீங்க என்பதுதான் எங்களுடைய கேள்வி அறிவிச்சதை கொடுங்க கோடை காலத்துக்கு கொடுக்கணுமா அதையும் கொடுங்க மக்கள் சந்தோஷமா வாங்கிக்கிட்டோம் ஆனா இந்த ஆண்டு மட்டும்தான் கோடை காலம் தெரிஞ்சுதா ஆண்டு தெரியலையா என்பதும் எங்களுடைய கேள்வி கடந்த ரெண்டு மாசம் மட்டும் ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க அதாவது பாத்தீங்கன்னா பொங்கல் தொகை மூவாயிரம் ரூபா மகளிர் உரிமை நாலாயிரம் ரூபாய் இந்த மாதம் ஐயாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க இதுக்கான தொகை கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க தேர்தல் தான் நினைக்கிறீங்க கொடுக்கட்டுங்க பொங்கலுக்கு வந்து மக்களுக்கு கொடுக்கணும் தவறு இல்ல மாதம் மாதம் கொடுக்கணும் தவறு இல்ல கோடை காலத்துக்கு கொடுக்கணும் தவறு இல்ல ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வது போல இந்த கோடை கால எலெக்ஷன் வர கோடை காலத்துக்கு தான் கொடுப்போம் மத்த கோடை காலம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் அரசியல் என்பதைத்தான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் ஆட்சிக்கு வரும் பொழுது இரண்டாயிரம் ரூபாய் என்று சொல்லியிருக்கின்றோம் அதையும் மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த மூன்றாயிரம் ஐயாயிரம் எட்டாயிரம் ரூபாய் என்பது தேர்தலுக்காக மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு மக்களுக்கு தெரியும் ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு இன்னும் அதிகமாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியாளர்கள் கொடுப்பார்கள் என்பது மக்களுக்கு தெரியும் ஆனால் தமிழகத்தில் உரிமை தொகை வாங்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள்ல முப்பத்தி இரண்டு விழுக்காடு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய அன்பு சகோதரிகள் தாய்மார்கள் தேர்ட்டி டூ பர்சென்ட் இதில் நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எஸ்சி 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 எஸ்டி சப்ளன் அதாவது பட்டியல் சமுதாயத்திற்கு பழங்குடி இனத்திற்கு கொடுக்கக்கூடிய சப்ளன் என்பது அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக கொடுக்கக்கூடிய தனியாக வரக்கூடிய ஒரு பட்ஜெட் அது நேரடியாக அவர்களுக்கு அவர்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தணும் மாநில அரசு என்ன சொல்றாங்க விழுக்காடு இதில் எஸ்சி எஸ்டி சார்ந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறனால இந்த பிளான் அப்படியே டைவர்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறது ஏற்புடையது கிடையாது பொது பட்ஜெட்டில் இருந்து தான் நீங்க கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்கணும் ஏன்னா நீங்க தேர்தல் வாக்குறுதி எஸ்சி எஸ்டி சப்ளை என்பது அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக உயர்வுக்காக அவர்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டது ஆனால் சொன்னது போல அக்கௌண்டிங் மாநில அரசை பண்ணி அக்கௌண்டிங் இந்த மாயாஜாலத்தை காட்டி தான் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் நாங்கள் பதினோரு வளர்ச்சி அடைஞ்சோம் விவசாயத்தில் எவ்வளோ வந்தீங்க பதினோரு மத்திய அரசினால பிஎல்ஐனால எவ்வளவு மத்திய அரசோட இசிஎம்எஸ் சி எம் ஸ்கீம்னால எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் எத்தனை மத்திய அரசுடைய திட்டத்தை பயன்படுத்தி வந்தாங்க எதுவுமே இல்லாம பொத்தம் பொதுவாக வெறும் வார்த்தை ஜாலங்களையும் அக்கவுண்டிங் ஃப்ராடையும் வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றியிருக்காங்க கடைசி பட்ஜெட்ல இன்னொன்னு எதிர்பார்த்தோம் சென்னை மாநகரம் போராட்ட களமாக இருக்குது அங்கன்வாடி நம்முடைய அன்பு சகோதரிகள் அங்க இருக்கிறாங்க சகோதரர்கள் பகுதியை ஆசிரியர் பெருமக்கள் செவிலியர்கள் ஒரே வேலைக்கு ஒரே ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று போராடக்கூடிய டீச்சர்ஸ் ஆசிரியர் பெருமக்கள் இவங்க எல்லாருத்துக்கும் இந்த பட்ஜெட்ல ஏதாச்சும் ஒரு விடிவு கிடைக்குமான்னு பார்த்தா திமுக ஆட்சியிலிருந்து போறாங்க போகும்போது நல்லதுனால செய்வாங்களான்னு பார்த்தா அதையும் செய்யும் அதனால் அவங்க போராட்டம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குங்கன்னா அது ரொம்ப ரொம்ப துக்ககரமான ஒரு விஷயம்தான் அவங்க ஏப்ரல் வரைக்கும் பொறுத்துக்கணும் ஏன்னா இனி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பட்ஜெட்டில் அவங்களுக்கு இல்லைன்னா இன்னி அவர்கள் திமுகவை எதிர்த்து போராடுவது வேஸ்ட் அவங்க திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக இவங்க எல்லோரும் உடன்பட்டு செயலாற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை அதாவது பகுதி நேர ஆசிரியர் பெருமக்கள் செவிலியர்கள் நான் சொல்வது எல்லாமே டீச்சர்ஸ்ல இருந்து எல்லாருமே இன்னி அவர்களுக்கு அடுத்த பதினஞ்சு நாள் எதுவும் வரப்போறதில்லை திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றி புதிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும் பொழுது இதை செய்வார்கள் என்கிற நம்பிக்கை எல்லோருக்குமே இருக்கு நாங்கள் செய்யவும் போறோம்

ஹண்டிங் வித் த டாக் அண்ட் அதாவது நான் வேட்டை நாயோட சண்டை போடுவேன் ஆனால் வேட்டை நாய் குடிக்க போற அந்த இருக்கேன் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நேற்று காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவர் பெங்களூர் போய் அவங்களுடைய தலைவரை பார்த்து அவரை அவரது லிஸ்ட்டை கொண்டு போறார் அவர் யார கட்சியிலிருந்து நீக்குன்னு சொல்றாமோ அவர் இங்க வந்து இல்லை எனக்கு ராகுல் காந்தி பர்மிஷன் கொடுத்தார் அதனால தான் பேசுகிறேன் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது போது மணிசங்கர் ஐயர் கேரளாக்கு போறாரு இங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வரக்கூடாது கம்யூனிஸ்ட் தான் ஆட்சிக்கு வரணுங்கிறாங்க இன்னைக்கு மணிசங்கர் ஐயரை போய் மைக்ல நீட்டி நம்ம நண்பர்கள் கேட்கறாங்க பத்து நண்பர்கள் என்ன ஏங்க ஐயா நான் வந்து ராஜீவோட காங்கிரஸ்காரன் ராகுலோட காங்கிரஸ்காரன் இல்லை அதனால எனக்கே குழப்பமா இருக்கணும் இது எந்த காங்கிரஸ் கட்சி மணிசங்கர் ஐயருடைய ஸ்டேட்மெண்ட்டு தமிழகத்தில் திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் திரு மாணிக்கம் தாக்கூர் அவங்க ஸ்டேட்மெண்ட்டு இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தை அவங்க ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது இது காங்கிரஸ் கட்சியே இல்லை ஒரு பத்து பேர் ஃபெவிக்காலை சேர்த்தி ஒட்டி ஒரு கட்சியாக நடத்துகிறாங்க அதனால் அவங்க என்னதான் தனியாக குதித்தாலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வரப்போதில் ஆட்சிக்கு வந்தால் தானே அதிகார பகிர்வு ஆட்சிக்கே வரப்போதில் எங்கள் அதிகார பகிர்வு எல்லாம் பேசாமல் வீட்டில் உட்காந்து சண்டை போடாமல் இருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி அன்போடு கேட்டுக்கொள்கிறார் ஜோதிமணி அவர்கள் மீது ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் அவருடைய நடவடிக்கை வெல் ஆஃப் த ஹவுஸில் அவர்கள் நடந்து கொண்ட விதம் ஏற்புடையதாக இல்லை என்றாலும் கூட ஒரு தனி மனித விமர்சனத்தை யாராக இருந்தாலும் கூட வைப்பது ஏற்புடையதல்ல அல்ல நேற்றே நான் கரூர் மாவட்ட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு என்னுடைய அசமாதானத்தை நான் தெரியப்படுத்தி இருந்தேன் அதே நேரத்தில் திரு ஜோதிமணி அவர்களுக்கும் தொலைபேசி மூலமாக நேற்று நான் தொடர்பு கொள்ள முயற்சித்தேன் அவங்க என் போன் எடுக்கல கூப்பிடுவாங்க இந்த மாதிரி என்னுடைய வருத்தத்தையும் பதிவு செய்வதற்காக அது நிச்சயமாக அந்த பேச்சை ஒரு அரசியல் கட்சியில் இருந்து கொண்டு இன்னொரு தலைவரின் மீது ஆரோக்கியமான முறையில் குற்றச்சாட்டு வைக்கலாம் அதனால் அது ஏற்புடையது கிடையாது நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட தலைவரையும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு என்னுடைய அசமதானத்தை நேத்தே நான் பதிவு செய்தேன் அதே நேரத்தில் திருமதி ஜோதிமணி அவர்கள்கிட்ட என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்வதற்கும் நான் தொலைபேசி மூலமாகவும் அழைத்தேன் அதனால் எனக்கு இதில் ஏற்புடையதல்ல எலெக்ஷன் சீசன் ஆரம்பிக்குது இன்னைக்கு மைக் அதிகமாக இருக்கும் எல்லோரும் மைக்கை பார்த்தோன்னே உணர்ச்சி வசப்படுவாங்க எதோ பேசுவாங்க அதனால் எல்லோருமே கண்ணிய குறைவாக பேசுவதை தவிர்த்து அட்டாக் பண்ணலாம் ஸ்ட்ராங்காக பேசலாம் ஆரோக்கியமாக பேசலாம் ஆனால் அது சரியான அந்த லக்ஷ்மண் ரேகாக்குள்ளே பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம் ஏன்னா அடிக்கடி இதற்கு நாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது கூடாது ஏன்னா நம்முடைய மாறி எதை நோக்கி அரசியல் செய்கிறோம் யாரை நோக்கி அரசியல் செய்கிறோம் எதுக்காக அரசியல் செய்கிறோம் அப்படிங்கிறது மாறி வேற எங்கேயோ வண்டி போகுது அதை தலைவர்கள் எல்லாரும் உணர்ந்து இல்லைங்கன்னா நேற்று நான் நேற்று முன்தினம் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கோயம்புத்தூர் வீட்டுக்கு வந்திருந்தாங்க ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க நேற்று செய்தியாளர் சந்திப்பில் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்பொழுது நானும் அண்ணகட்டத்தை பத்தி பேசுனேன் அப்படிங்கிற குறிப்பிந்தாங்க நேற்று அவர் வருத்தம் தெரிவித்த பிறகு இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு இது ஃபுல் ஸ்டாப் வச்சனை வருத்தம் தெரிவிச்சுட்டாங்க பிரச்சனை இதோடு முடிந்தது கரூரை பற்றி நீங்கள் கேட்டீங்க அதற்கும் நான் என்னுடைய கருத்தை சொன்னேன் அதற்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாங்கன்னா யாருமே பேசக்கூடாது கரூரில் பேசியிருப்பது ஏற்புடையது கிடையாது அதனால தான் நீங்கள் கேட்டீங்க நான் எதுவும் மறைச்சி பேசலை ஒளிவு மறைவாக பேசலை அப்படியே அந்த வார்த்தையை பயன்படுத்தி நழுவி போகலை நான் எங்களுடைய மாவட்ட தலைவரை தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணியே நான் வருத்தத்தை பதிவு செய்தேன் பேசக்கூடாதுங்க ரொம்ப தப்புங்க தப்பாக எடுத்துருவாங்க